கட்சி கட்டுப்பாட்டை மீறியதாக கூறி அதிமுகவிலிருந்து செங்கோட்டையனை எடப்பாடி பழனிசாமி நீக்கியிருந்தார். இதனைத் தொடர்ந்து செங்கோட்டையன் இன்று தனது எம் எல் ஏ பதவியை ராஜினாமா செய்தார். த.வெ.க தலைவர் விஜய் முன்னிலையில் செங்கோட்டையன் அக்கட்சியில் இணைவார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரம் செங்கோட்டையனை திமுக பக்கம் இழுப்பதற்கான அரசியல் நகர்வுகளும் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரோட்டில் அரசு விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தன்னை விவசாயி என கூறிக்கொள்ளும் எடப்பாடி பழனிசாமி தமிழக விவசாயிகளுக்காக பிரதமரை சந்திக்காதது ஏன்? கார் மாறி மாறி சென்று பிரதமரை சந்திக்கும் எடப்பாடி பழனிசாமி தமிழக விவசாயிகளுக்காக பிரதமரிடம் கோரிக்கை வைக்காதது ஏன்? எடப்பாடி பழனிசாமி மேற்கு மண்டலத்திற்கு செய்த பச்சை துரோகங்களில் latest addition Kovai metro rail திட்டம் ரத்தானதுதான். எடப்பாடி பழனிசாமி விவசாயி அல்ல, உழவர்களுக்கு துரோகம் செய்யும் துரோகி என்று தெரிவித்தார். அரசியலமைப்பு சட்ட தினம் பழைய பாராளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் தமிழில் பேசிய துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன், தாய் தந்தை குரு தெய்வமாக அரசியலமைப்பு உள்ளது. நமது அரசியலமைப்பு அரசியலமைப்பு சபையின் சிறந்த தலைவர்களால் வரைவு செய்யப்பட்டு விவாதிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது சுதந்திரத்திற்காக போராடிய மில்லியன் கணக்கான நமது நாட்டு மக்களின் கூட்டு ஞானம், தியாகம் மற்றும் கனவுகளை உள்ளடக்கியது என்று தெரிவித்தார். நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய இந்திய தலைமை பொருளாதார ஆலோசகர் வி அனந்த நாகேஸ்வரன், தற்போது உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக உள்ள இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மூணு புள்ளி ஒன்பது டிரில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். இந்த நிதியாண்டில் நம் நாட்டின் பொருளாதார மதிப்பு நாலு டிரில்லியன் அமெரிக்க டாலர்களை கடக்கும் என்று தெரிவித்தார். இத்தாலியின் போர்கோ விர்ஜிலியோ நகரைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதான நபர் இறந்த தனது தாயைப் போல் வேடமிட்டு அவரது ஓய்வூதிய தொகையை பெற்று மோசடி செய்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இத்தாலி போலீசார் அந்த நபரை கைது செய்தனர். மேலும் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த தாயின் உடலை மீட்டனர். இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதும் இரண்டாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி கவுஹாத்தியில் நடைபெற்றது. இந்த டெஸ்டில் தென்னாப்பிரிக்கா அணி நானூத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் டெஸ்ட் தொடரை தென்னாப்பிரிக்கா இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றியது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தென்னாப்பிரிக்கா இந்திய மண்ணில் டெஸ்ட் தொடரை கைப்பற்றி வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை தென்னாப்பிரிக்கா இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றிய நிலையில் இந்த தோல்வியால் டபிள்யூ டி சி புள்ளிப்பட்டியலில் இந்தியா ஐந்தாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. முதலிடத்தில் நூறு சதவீதத்துடன் ஆஸ்திரேலியா தொடர்ந்து முன்னிலையில் உள்ளது. தென்னாப்பிரிக்கா எழுபத்தைந்து சதவீதத்துடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. மூணாவது நான்காவது இடங்களில் முறையே இலங்கை, பாகிஸ்தான் அணிகள் உள்ளன.